Hello, check. Check, hello, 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 check. Check, hello, check. Check. கேக்குதா?
ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். இப்போ நம்ம வந்து இந்த ஸ்கூலுக்கான கேர்ள்ஸ்க்கான டாய்லெட் பிளாக் இனாகிரேஷன் அதை தொடங்க இருக்கிறோம். அதை தொடங்கி வைக்கிறதுக்காக நம்ம ஆர்ஐ ரோட்டரியுடைய ஆர்ஐ டைரக்டர் முருகானந்தநாதன், ஸோ மஞ்சளின் நலனை அவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஸோ எல்லாரும் இணைந்து இப்போ இதை தொடங்க இருக்கிறார்கள்.
நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய
சார், நல்லா சேர்ந்து வாங்க சார். கொஞ்சம் சார்.
Sorry bro.
Okay.
அவையோருக்கு இனிய காலை வணக்கங்கள். அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்று சூளுரைத்த நமது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு மகேஷ் அன்பில் பொய்யாமொழி அவர்களை அன்புடன் ரோட்டரியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். பெரிய வாழ்வாதாரமா இருக்கணும். ஸோ அவங்க வந்து ஒரு வகையில் அதாவது இன்னைக்கு வந்து ஸ்கூல் ட்ராப் அவுட்டுக்கு உண்டான முக்கியமான ரீசனாக இருக்கக்கூடிய மூணு விஷயங்கள்ல ஒன்று வந்து டாய்லெட் பிளாக்காக இருக்கு. ஸோ அந்த டாய்லெட் பிளாக்கை கட்டி தரணும் அப்படின்றது தான் அறம் ஆளுநர் ரொட்டேரியன் ஆனந்த் ஜோதி அவர்களுடைய கனவு திட்டம். ஸோ அதை வந்து இன்னைக்கு வந்து மாண்புமிகு அமைச்சர் வந்து பெரிய சப்போர்ட்டிவாக இருந்து இன்னைக்கு என்னன்னாலும் பண்ற தம்பி நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மோட்டிவேஷனை கொடுத்தவர். ஸோ இன்னைக்கு கண்டினியூஸாக நம்ம வந்து பண்ணிட்டு வரோம். அடுத்து இருக்கக்கூடிய district governor elect, nominee, designate எல்லாருமே கூட இருந்து டிராவல் பண்ணதுனால இவ்வளோ பெரிய விஷயங்கள் சாத்தியமாயிட்டு கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய்க்கு உண்டான ப்ராஜெக்டை இனாகிரேட் பண்றதுக்கு உண்டான சரியான தருணம் இது. அதற்கு முன்னதாக மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் ஆனந்த் ஜோதி அவர்களை சில வார்த்தைகள் கூற சொல்லி
Over the project, President Rotarian Suresh Pandian and Secretary Rotarian V. Raji.
பெருமையாக இன்றைக்கு அவரை நான் ரோட்டரி இன்டர்நேஷனல் டைரக்டர் இன்றைக்கு அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறது நமக்கான ஒரு பெருமை. ஆக அந்த பெருமையை இன்றைக்கு நமக்கெல்லாம் பெற்று தந்திருக்கின்ற முருகானந்தம் ரொம்ப அழகாக குழந்தைங்களுக்கு பாடம் எடுப்பது போல A for action, B for goal, C for commitment, T for discipline. நீங்க அடுத்தது அப்படியே இ ஃபார் எஜுகேஷனே நீங்க சொல்லிட்டு இருக்கலாம். ஸோ இன்னைக்கு அதை நோக்கி நான் மறக்காமல் சொல்வதுதான், we are not a social workers, we are the contemplatives in the heart of the world அப்படின்னு மதர் தெரசாவோட இந்த கோட்டை நான் எப்பவுமே சொல்வது வழக்கம். ஏன்னா எல்லாருமே வராங்க, ஏதோ ஒரு விதத்துல ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு போயிடுறாங்கன்னு நில்லாமல் இந்த சமுதாய வளர்ச்சிக்கு அதை வந்து ஒரு சஸ்டைனபிளா கொண்டு போறதுக்கான அந்த முயற்சியை மேற்கொள்கின்ற ஒரு முதல் சங்கமாக நான் ரோட்டரி சங்கத்தை என்னைக்குமே பார்ப்பேன். அதுவும் குறிப்பாக இன்றைய நிகழ்ச்சி இதில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய ஆனந்த ஜோதி ராஜ்குமார் அவர்களுக்கும், குமரப்பன் அவர்களுக்கும், நடராஜ் ஆயிரம் உட்கார்ந்திருக்கேன்.
அவர்கள்.
நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எனக்கு கொடுத்திருக்கின்ற பொறுப்பு மக்களின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையின் காரணமாக இன்னைக்கு என் சேம்பர்ல உட்கார்ந்துக்கிட்டு நான் கலந்து கொள்கின்ற ஒரு ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் அதை நான் பார்க்கிறேன். பொதுவாக நான் நேரடியாக அந்த இடத்துக்கு நேரடியாக சென்று அங்கே மேடையில் உட்கார்ந்து பேசுவது வழக்கமாக இருக்கும். ஆனால் என் சேம்பர்ல இருந்துகிட்டு பேசுறது வந்து இன்னும் ஒரு அதிகாரப்பூர்வ ஒரு அமைச்சராக அமர்ந்து பேசுகின்ற ஒரு பெருமையோடு நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக இந்த ஏஷியன் ஃபேப்ரிக்ஸை சார்ந்திருக்கின்றவர்களுக்கு நல்ல நிகழ்ச்சி 20 பள்ளிக்கூடங்களுக்கு ரெண்டுமே. ஆனால் தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய அனைத்து பெண் பிள்ளைகளும் என்னுடைய பிள்ளைகள் தான் என்று நான் அடிக்கடி சொல்வது பழக்கம். அந்த குழந்தைங்களுக்கு இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஏற்பாடு, குறிப்பாக 20 பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கின்ற குழந்தைங்களுக்கு அந்த தேவையான நல்ல சுத்தமான குடிநீராக இருந்தாலும் சரி, டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் மிக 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 முக்கியம். எப்படி ஒரு வகுப்பறை திறக்கும் பொழுதோ அல்லது ஒரு ஆய்வுக்கூடத்தை திறக்கும் பொழுது எனக்கு ஒரு பெருமை இருக்குமோ, ஒரு சந்தோஷம் இருக்குமோ, இதை காட்டும் 2 மடங்கு சந்தோஷம் இன்னைக்கு நீங்க அந்த டாய்லெட் திறந்து வைக்கும் பொழுதும் அவருக்கான சுத்தமான குடிநீர் தேவைகளை வழங்குகின்ற பணியை தொடங்கி வைக்கும் பொழுது வந்து என்னோட பெருமை. ஏன்னா ரெண்டுமே மிக அவசியம் தான். இது ஐநா சபையே சொல்லுது, ஒரு மனுஷன் நல்ல சுத்தமான தண்ணியும் ஒரு சுகாதாரமான வாழ்க்கையான அவனோட உரிமையே அப்படின்னு ஐநா சபையே சொல்லுறாங்க. இன்னைக்கு இந்த சுகாதாரம் சொல்றதுக்கு காரணம் இதுல நிறைய இடத்துல நம்ம லேக் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட இப்ப யூனிசெஃப் படி பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 15 லட்சம் பேர் இன்னைக்கு வந்து இது மாதிரி ஒரு எதிர்ப்பு சக்தி இல்லாம அந்த குறைபாடு இருக்கின்ற குழந்தைங்க, 5 வயசுக்கு கம்மியா இருக்கின்ற குழந்தைங்க அவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க என்று சொல்லுகிறார்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு சுகாதாரம் தேவை என்பதை உறுதிப்படுத்துகின்ற அளவுக்கு நீங்கள் செஞ்சிருக்கிறீங்க. சும்மா சொல்லக்கூடாது, ரோட்டரி கிளப் 1905ல பால் ஹாரிஸ்ல கொண்டு அவரால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. ஏறத்தாழ 119 ஆண்டுகளை கடந்து போகுதுன்னு சொன்னா அவங்க எடுத்த முதல் முன்னெடுப்பு ரோட்டரிக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பிரைடு நம்ம சொல்ல பார்த்தா போலியோவை ஒழிக்க வேண்டும் என்கின்றதுதான். அதை ஆரம்பிச்சு அந்த ரோட்டரி இன்றைக்கு இந்த அளவுக்கு இருக்கீங்க. நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுது ஏன் மதுரை மாவட்டத்திலும் சரி பல்வேறு மாவட்டங்கள்ல நேரடியாக சென்று அங்க இருக்கின்ற வகுப்பறைகளை திறந்து வைக்கின்ற அந்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியது இந்த சங்கம். இன்னைக்கு 20 பள்ளிக்கூடத்திற்கு மிகப்பெரிய.
எந்த அளவுக்கு கல்வியும் சுகாதாரமும் இரண்டு கண்கள் என்று சொல்லியிருக்கிறார். அந்த சுகாதாரம் சார்ந்து வேர்ல்ட் பேங்கோட நம்ம டைஅப் வச்சிருக்கிறோம், நம்ம ஸ்டேட் ஃபண்டோட சேர்ந்து பல்வேறு முன்னெடுப்பு நம்ம எடுக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், உங்களுக்கும் சரி, உங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், உங்களுக்கு பேசிக் என்னவோ அது வந்து நம்முடைய டீச்சர்ஸ் வந்து சொல்லி தரணும், நீங்களும் அதை உள்வாங்கணும். ஒண்ணும் இல்லை, இன்னைக்கும் நாங்க வந்து எங்க அப்பா அம்மா, எங்க அம்மா என்னுடைய கண்டிப்போடு வளர்த்தனாலதான் இன்னைக்கும் என்னதான் வெளில நான் போயிட்டு வீட்டுக்கு வந்தாலும் முகத்தை கழுவி கை காலை கழுவிட்டு தான் அடுத்த வேலையை நான் பார்ப்பேன். இது அந்த மாதிரி எனக்கு பதிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஹைஜீன், என்னதான் கொரோனா நமக்கு அந்த சுத்தத்தை நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு என்று சொன்னாலும் காலப்போக்கில் மறந்துடுவோம் நம்ம அதை. ஆனா அதை மீண்டும் நம்மளுடைய டீச்சர்ஸ் வந்து நீங்க பாடம் எடுக்கும்போது ஒரு 2 நிமிஷம் ஒரு 3 நிமிஷம் அந்த குழந்தைங்களுக்கு கை கால் கழுவுறது, சுத்தபத்தமாக இருப்பது என்ன, அதனால் இருக்க முக்கியம் என்ன என்பதை.